Kavalar Paarvai செய்திகள்.
குறிப்பாக கூலிப்படை ரவுடிகள், தேடப்படும் ரவுடிகளை விரைவாக கைது செய்யவும் அறிவுறுத்தப்பட்டது. தீபக் ராஜா கொலைக்கு பதில் காட்டுக்குள் பதுங்கிய ரவுடியை துப்பாக்கியால் சுட்டுத் தூக்கிய போலீஸ். கூலிப்படை ஆபரேசனில் முதல் பலி. போலீசாரின் இரும்புக்கர நடவடிக்கைக்கு முதல் பலி. நெல்லையில் கொல்லப்பட்ட தீபக் ராஜா கொலை வழக்கில் கூலிப்படை ரவுடியான நவீன் என்பவர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்டோர் கைது. தீபக் ராஜா கொலைக்கு பதில் காட்டுக்குள் பதுங்கிய ரவுடியை சுட்டுத் தூக்கிய திருச்சி போலீஸ்.
எங்களை இப்படி ஏற்கனவே இருந்து சித்திரவதை பண்ணிருக்காங்க. எங்களை சித்திரவதை பண்ணி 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 எங்க குடும்பத்தை நாசம் பண்ணிட்டாங்க. நாங்க பாடி வாங்க மாட்டோம், நாங்க பாடி வாங்க மாட்டோம். எங்க தம்பியை ஏற்கனவே சுட்டுட்டாங்க. இப்ப இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு அட்டன் பண்ண போறேன்னு வழி மறிச்சு இப்படி பண்ணிருக்காங்க. இப்படி ஏன் நான் பெத்த மகனையும் காணோம், நான் பெத்த மகனையும் காணோம். இந்த போலீஸ்காரங்களுடைய வேலை போகணும். எவன் எந்த போலீஸ்காரனுக்கு அப்படி குடிச்ச அவனை நான் சொல்றேன், அவனை நான் சொல்றேன்யா. ஒரு பெத்து பத்து மாசம் செமந்து அவனும் வந்திருப்பேன். எவன் கொல்ல கொலை எங்க எங்கேயோ அடிக்கிறான். அவனையெல்லாம் விட்டுட்டு பாவத்தை கொண்டு வந்து கையாளிட்டாயா, பாவத்தை வந்து கையாளிட்டாயா.
இல்லைங்க சார், இல்லைங்க சார், சத்தியமா இல்லைங்க சார். போன வாட்டி என் தம்பியை வீட்டுல இருந்து பிடிச்சிட்டு போயிட்டு குளுமாயி கோயில் வழியா நகை வச்சிருந்தானுங்க. அவனை பிடிக்க போய் வந்து என்னை கிளி சுட்டு விட்டுட்டானுங்க. அதனால நாங்கள் அவனுங்களை சுட்டோம் அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்றதெல்லாம் பொய்ங்க சார். இதை வந்து அவனுங்க முழுக்க முழுக்க பொய். இதில் சத்தியப்பிரியா தான் சார் முழுக்க முழுக்க பொய். இதை வந்து நாங்கள் வந்து நான் இது வரைக்கும் நாங்கள் சொன்னோம்னா என் தம்பி வந்து அதெல்லாம் சொல்லாதீங்க சசி அப்படின்னு அவன் வந்து சொல்லுவாங்க சார். நான் என் தம்பிக்கு சரி பின்னாடி என் தம்பிக்கு உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துரும்ன்ட்டு நாங்கள் எதுவுமே நாங்கள் சொல்ல மாட்டோங்க சார். எந்த பேட்டிலையும் கொடுக்கவும் மாட்டோம் சார். இப்போ மழை மாதிரி சுட்டு போட்டு வச்சிருக்கானுங்க சார். இதுக்கு என்ன சார் நீதி? எங்களுக்கு நீதி கிடைச்சாகணும் sir.
Crime reporter Vasanth, cameraman Vinod.
Kavalar Paarvai செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.